இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைவோர்தான் நம்மில் பலர். கல்யாண விஷயமானாலும் கடவுள் விஷயமானாலும் அவர்கள் அப்படித்தான். இன்று மாப்பிள்ளைக்கு பெண் தேடும் படலம் மிக நீளமானது. ஒரு வருடம் 2 வருடம் என வருடக்கணக்கில் பெண் தேடி கடைசியில் எதிர்வீட்டுப் பெண்ணை பேசி மணம் முடிப்பார்கள். வெண்ணையை கையில் வைத்துக்கொண்டு நெய் தேடி அலைந்த கதைதான். இந்த விஷயத்தை மகா பெரியவா கதையோடு சொல்லும் விதம் அழகானது, அற்புதமானது. இதோ அவர் வாய்மொழியாகவே கேட்போமே. கல்யாணமாக வேண்டிய பெண் ஒருத்தி இருந்தாள். அவளின் பெற்றோர் பந்துக்களுக்குள்ளேயே ஒரு முறை பையனை பார்த்து அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க தீர்மானித்தனர். ஆனால் அந்த பெண்ணோ புருஷர்களில் எல்லாம் உயர்ந்தவன் எவனோ அவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று பிடிவாதம் பண்ணினாள். அவர்களும் உன் இஷ்டப்படியே செய் என்று விட்டுவிட்டார்கள். அந்த பெண் புருஷர்களுக்குள்ளேயே உயர்ந்தவன் ராஜாதான், எனவே அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அவ்வூர் ராஜா பின்னாலேயே போய்க் கொண்டிருந்தாள். ஒரு நாள் ராஜா பல்லக்கில் போய்க் கொண்டிருந்த போது ஒரு சாமியார் எதிரே வந்தார். ராஜா பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அந்த சாமியாருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பவும் பல்லக்கில் ஏறி போனான். இதை அந்த பெண் பார்த்தாள். அடடா, ராஜாதான் புருஷர்களுக்குள் உயர்ந்தவன் என்று எண்ணி இத்தனை நாளும் ஏமாந்து விட்டேனே, ராஜாவைக் காட்டிலும் உயர்ந்தவர் சாமியார் போல் இருக்கிறதே, கல்யாணம் பண்ணினால் இந்த சாமியாரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து அந்த சாமியார் பின்னாலேயே சுற்ற ஆரம்பித்து விட்டாள். ஒரு நாள் சாமியார் தெருக்கோடியில் ஓர் ஆலமரத்தடியில் இருந்த பிள்ளையார் முன் நின்று நெற்றியில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போடுவதை பார்த்தாள். சரி சரி, சாமியாரை விட பெரியவர் உயர்ந்தவர் இந்த பிள்ளையார்தான், அதனால் பிள்ளையாரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டாள். சாமியாரோடு போகாமல் அந்த பிள்ளையாருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து விட்டாள். அவளைத் தவிர அந்த பிள்ளையாரிடம் வேறு யாரும் அடிக்கடி வருகிற இடமாக அது இல்லை. அது கோயில் கூட இல்லை, வெறும் மரத்தடிதான். அதனால் தெருவோடு போகிற நாய் ஒன்று அந்த பிள்ளையார் மேலே காலை தூக்கிக் கொண்டு ஒன்றுக்கு போயிற்று. அதை பார்த்தவுடன், அடடா, இந்த பிள்ளையாரையும் விட உயர்ந்தது இந்த நாய்தான் போலிருக்கிறதே என்று அந்த நாயை துரத்தி கொண்டு போக ஆரம்பித்து விட்டாள். வழியில் அந்த நாய் மீது ஒரு பையன் கல்லை விட்டெறிந்தான். அது வள் வள் என்று குரைத்து கொண்டு முன்னிலும் வேகமாக ஓடியது. ஏண்டா அந்த நாயை அடித்தாய் என்று அந்த பையனை ஒருவன் பிடித்து கொண்டு அதட்டினான். முதுகில் ஒன்று வைத்தான். நாயைக் காட்டிலும் நாயை அடித்தவன் பெரியவன் என்று எண்ணினேன். அவனையே அதட்டி அடிக்கிற இவன்தான் எல்லாரைக் காட்டிலும் உயர்ந்தவன் என்று தீர்மானம் பண்ணிவிட்டாளாம் அந்த பெண். இப்படி கடைசியில் அவள் கண்டுபிடித்த அந்த ஆசாமி வேறு யாருமல்ல, அவளுடைய அப்பா அம்மா பார்த்து முதலில் அவளுக்கு தீர்மானம் பண்ணியிருந்த பிள்ளைதான். ஹொரைசன் என்பார்களே, தொடுவானம். இங்கிருந்து பார்த்தால் ஆகாசமும் பூமியும் அந்த இடத்தில் சேர்வது போலிருக்கும். அங்கே ஒரு பனை மரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பனை மரத்தடிக்கு போனால் பூமியும் வானமும் சேருகிற இடத்தை பிடித்து விடலாம் என்று இங்கே இருந்து பார்க்கிற போது நமக்கு தோன்றும். ஆனால் அங்கே போனால் தொடுவானமும் அங்கிருந்து வெகு தூரத்திற்கு அப்பால் போய்விட்டது போல தெரியும். நாம் போக போக அதுவும் போய்க்கொண்டே இருக்கும். இந்த பனை மரத்தின் கீழ் வந்து நின்றால் தொடுவானம் வெகு தூரத்திற்கு போய்விட்டதே, அதை பிடிக்க இன்னும் நாமும் போக வேண்டும் என்று போய்க்கொண்டிருந்தால் அதை பிடிக்க முடியுமா? இந்த பனை மரத்துக்கு வெகு தூரத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த இடத்தில்தான் தொடுவானம் இருப்பது போல இருந்தது.
இந்த இடத்திற்கு வந்தவுடன் அது நம்மை விட்டு இன்னும் வெகு தூரம் போய்விட்டது. ஆகவே அது எங்கே இருக்கிறது? நீ இருக்கிற இடத்தில்தான் இருக்கிறது. நீ இருக்கிற இடம்தான் அது. அப்படி அது அது என்று சொல்லப்படுகிற வெகு தூரத்தில் இருக்கிற சுவாமி உன்கிட்டேயே உன் உள்ளேயே இருக்கிறார். நீயே அதுதான் என வேதம் உணர்த்துகிறது. நீயே அது என்பதை தத்வமசி என்ற மகா வாக்கியமாக வேதம் சொல்கிறது. தத்துவம் என்றால் இங்கே தத்தின் தன்மை என்று அர்த்தமில்லை. துவம் என்பதற்கு இரண்டு அர்த்தம் உண்டு. தன்மை என்பது ஒன்று, நீ என்பது இன்னொரு அர்த்தம். தத்வம் அசி என்னும்போது தத் அது, துவம் நீயாக, அசி இருக்கிறாய் என்று அர்த்தம். நான் நான் என்று எதை நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதுதான், அந்த அறிவுதான் சுவாமி. அந்த பிரகாசம் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன்னால் சுவாமி என்றே ஒன்றை நினைக்க முடியாது. நான் என்று அறிகிறேன், நான் என்று நினைக்கிறேன். அப்படி நினைக்கிற அறிவுக்கு மூலவஸ்து வெகு தூரத்தில் இருந்து கொண்டிருக்கிற தத் என்று நினைக்கிறாயே, அந்த தத்துதும் நீயும் ஒன்றுதானப்பா. இதுதான் வேதத்தின் முடிவில் சொல்வது. என்ன அருமையாகச் சொல்லியிருக்கிறார் மகா பெரியவா. நாம் தான் உண்மையை அறிந்து தெளிய வேண்டும்.